ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுகளம் பதிவில் நாம பேச போற தலைப்பு T C S buyback. பைபேக்னா என்ன? ஒரு நிறுவனம் ஏற்கனவே விற்ற பங்குகளை அந்த பங்குதாரர்கிட்டேருந்து திருப்பி வாங்கிப்பாங்க. இப்போ T C S எப்போ பங்குகளை விற்றாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரே ஒரு முறை அவங்க I P O பண்ண போது பொதுமக்களுக்கு அவங்க பங்குகளை விற்றார்கள். அதுக்கப்புறம் தொடர்ந்து T C S buyback பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த பைபேக்ல யார் முக்கியமா பார்ட்டிசிபேட் பண்றாங்கன்னா T C S உடைய ப்ரமோட்டர் கம்பெனியான Tata Sons ஒரு முக்கிய பார்ட்டிசிபென்ட். அவங்க முதல்ல தொண்ணூறு பர்சன்ட் Equity வச்சிருந்தாங்க கம்பெனியில. இப்போ அது படிப்படியா இறங்கி வந்து எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் கிட்ட நிக்குது. இந்த பைபேக் மூலமா T C S என்ன பண்றாங்க? T C S வந்து அவங்க லாபத்துல எண்பத்தஞ்சு பர்சன்ட் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கே திருப்பி கொடுப்போம் அப்படின்னு ஒரு பாலிசி போட்டிருக்கு. அதை கொடுக்கறதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு டிவிடெண்டா கொடுக்கலாம், இல்லாட்டி பைபேக்கா கொடுக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த ஆண்டு T C S அவங்களுடைய லாபத்துல ஒரு பகுதியை பைபேக்காக கொடுப்பதற்கு முடிவு செய்திருக்கிறார்கள். இதற்கு முக்கியமான காரணம்னு நான் பார்க்கறது டாக்ஸேஷன் தான். ஏன்னா ப்ரொமோட்டர் கம்பெனிக்கு இருக்கக்கூடிய டாக்ஸேஷன் ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும் டிவிடெண்டா கொடுத்தாக்கா. ஆனால் பைபேக்கா கொடுத்தாக்கா அந்த அளவுக்கு இருக்காது. இதுதான் முக்கியமான ஒரு காரணம் பைபேக்கை T C S prefer பண்றதுக்கு. இப்போ எவ்வளவு பைபேக் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஏழாம் தேதி நடக்கக்கூடிய T C S நிறுவனத்துடைய போர்டு மீட்டிங்ல முடிவாகும். T C S கிட்ட இப்ப இருக்கக்கூடிய கேஷ் அண்ட் கேஷ் ஈக்குவலன்ஸ்னு பாத்தீங்கன்னா முப்பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இருக்கு. இதுல அவங்க ஒரு தொண்ணூறு பர்சன்ட் ஆஃப் இந்த வருஷத்தோட ப்ராஃபிட் அவங்க ஷேர் ஹோல்டர்ஸ்க்கே திருப்பி கொடுத்தாக்கா கிட்டத்தட்ட இருபத்தாறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை அவங்க பைபேக் மூலமாக திருப்பி கொடுக்கலாம். இதைத்தான் எல்லாருமே இப்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏழாம் தேதி அன்னைக்கு இருக்கக்கூடிய போர்டு மீட்டிங்ல ஃபார்மல் அனௌன்ஸ்மெண்ட் வரும். இந்த பைபேக் மூலமாக Tata Sons தன்னுடைய பங்குகளை T C S வித்துருவாங்க. அவங்களோட சேர்ந்து நாமும் விற்கலாம். ஒரு ஷேர் ஹோல்டருக்கு இருக்கக்கூடிய மொத்த பங்குகள்ல ப்ரொபோர்ஷனேட்டா ஒரு பார்ட்டை நிறுவனம் வாங்கி கொள்ளும். ஸோ இப்போ எல்லாருமே ஷேர்ஸை திருப்பி ஆஃபர் பண்ணுவாங்க. அதுல ஒரு பகுதியை அவங்க எடுத்துக்கிட்டு மற்ற ஷேர்ஸை திருப்பி நம்ம டிமேட் அக்கௌண்ட்டுக்கே கிரெடிட் பண்ணிடுவாங்க. இந்த பைபேக் என்பது என்ன பண்ணும்? ஷேர் கேப்ல ரெடியூஸ் பண்ணும். தொடர்ந்து ஒரு நிறுவனம் ஆண்டுதோறும் பைபேக் பண்ணிக்கிட்டே வந்தாங்க அவங்க கேபிட்டல் குறைஞ்சிக்கிட்டே வரும். இதனால அவங்க வருங்காலத்துல சம்பாதிக்கக்கூடிய ஒரு பங்கு சார்ந்த ஏர்னிங்ஸ் கூடிக்கிட்டே இருக்கும்.
இதனால அந்த நிறுவனத்துடைய மதிப்பும் கூடுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகம். ஸோ பைபேக் என்பது ஷேர் ஹோல்டர்ஸினுடைய வேல்யூவை இம்ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு நல்ல முயற்சி. அதை எடுக்கக்கூடிய நிறுவனங்கள் ஷேர் ஹோல்டர்ஸுக்கு ஒரு நல்ல சிக்னலை கொடுக்குறாங்க. இதனால ஷேர் ஹோல்டர்ஸ் வருங்காலத்தில் அந்த பங்குகள் மேலும் உயரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பை வளர்த்து கொள்கிறார்கள். அது மட்டும் இல்ல, அந்த நிறுவனம் ஒரு இன்வெஸ்டர் ஃப்ரெண்ட்லி நிறுவனம் என்ற ஒரு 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 ஸ்டேட்டஸையும் அது அடையுது. இதுதான் TCS பைபேக் பத்தின என்னுடைய பார்வை. தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி நம்ம தொடர்ந்து உரையாடுவோம். வரக்கூடிய மார்க்கெட் நியூஸ் அதை எப்படி இன்டர்பிரேட் பண்ணோம், அதை பத்தி எல்லாம் உங்களோடு நான் தொடர்ந்து பகிர்ந்து கொள்வேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதலீட்டுக்களம் உங்கள் களம். நன்றி.